The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். உங்களுடைய சிம் கார்டை உங்களுக்கே தெரியாம வேற யாராவது தவறான காரியங்களுக்கு பயன்படுத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இதை எப்படி கண்டறியறது? இதை கண்டறியாம போனா உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படலாம்? இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். நிறைய முக்கியமான ஸ்டெப்ஸ், கவர்மெண்ட் சொல்லி இருக்கக்கூடிய முக்கியமான நார்ம்ஸ், இதை பத்திலாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால தயவு செய்து வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகள் இந்தியாவை வியந்து பார்க்கக்கூடிய இடத்துல தான் நம்ம நாடு இருக்கு. அதே நேரத்துல சைபர் குற்றங்கள் அதிகம் நடக்கக்கூடிய நாடாவும் நம்ம நாடு தான் இருக்கு. உலக புகழ் பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் சில வாரங்களுக்கு முன்னாடி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு புள்ளி விவரத்துல உலக அளவுல சைபர் குற்றங்கள் அதிகமா நடக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியல்ல இந்தியா 10வது இடத்துல இருக்கு. இதை விட கவலை அளிக்கக்கூடிய விஷயம், இந்த பட்டியல்ல ரொம்ப வேகமா இந்தியா மேல நோக்கி போய்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றதுதான். கடந்த ஆண்டு நாடாளுமன்றத்துல மத்திய அரசு தெரிவித்த ஒரு தகவலின்படி இந்தியாவுல அதிகமா சைபர் குற்றங்கள் நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல தெலங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்கள் தான் டாப் 3ல இருக்கு. ஆனா இந்தியாவுல இப்படியான சைபர் குற்றங்கள்ல ஈடுபடக்கூடியவங்களுக்கு எத்தனை பேருக்கு சிறை தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்ற புள்ளி விவரங்களை படிச்ச போது எனக்கு கோபம் தான் வந்துச்சு. இப்ப நான் ஒரு தரவுகளை சொல்றேன், அதுக்கப்புறமா என்னுடைய கோபம் நியாயமா இல்லையா அப்படின்றத நீங்களே சொல்லுங்க. மகாராஷ்டிராவில கடந்த 2020ஆம் ஆண்டுல இருந்து 2023ஆம் ஆண்டு வரைக்கும் சுமார் 5912 சைபர் குற்ற வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இதுல வெறும் 45 பேர் மட்டும்தான் குற்றவாளிகள் அப்படின்னு தண்டனை பெற்றிருக்கிறாங்க. இதே காலகட்டத்துல தெலங்கானாவில சுமார் 20,000 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில அதுல வெறும் 253 பேருக்கு தான் தண்டனை அப்படின்றது கிடைச்சிருக்கு. மற்ற மாநிலங்களை கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்தபோது அங்கேயும் கன்விக்ஷன் ரேட் அப்படின்றது ரொம்ப குறைவா தான் இருக்கு. இப்ப சொல்லுங்க, என்னுடைய கோபம் நியாயமானது தானே? ஃப்ராட் பண்றது, சீட்டிங் பண்றது, டிஜிட்டல் அரெஸ்ட் பண்றது இப்படின்ற நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஆதாரமா இருக்கக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்றது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபோன் தான். நமக்குன்னு இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் அப்படின்றத நீங்க யாருமே மறுக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அதனால இந்த சிம் கார்டு விஷயத்துல இன்னும் கடுமையா நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு மத்திய அரசு வந்திருக்கிறாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் கம்யூனிகேஷனுக்கு கீழே செயல்படக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் 2025 ஜூலை முதல் வாரத்துல மிக முக்கியமான ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது முழுக்க முழுக்க இந்தியாவில சிம் கார்டு வாங்குறத பத்தியும் அதை எப்படியெல்லாம் பயன்படுத்துறது அப்படின்றத பத்தியும் மட்டும்தான் சுட்டி காட்டி இருக்கிறாங்க. அதன்படி இனி புது சிம் கார்டு வாங்கணும் அப்படின்னா ஆதார் கட்டாயம். உடனே நிறைய பேர் கேட்பீங்க, ஏங்க ஏற்கனவே ஆதார் கட்டாயமா தானே இருக்கு, இதுல என்ன புது விஷயம் அப்படின்னு. இனி ஆதார் கட்டாயம் அப்படின்னாலும் கூட உங்களுடைய ஆதார் எண் தவறா பயன்படுத்தப்படுதா இல்லையா அப்படின்றத வெரிஃபை பண்ண வேண்டிய கடமை உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்றது தான் மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க.
கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல? குழப்பமே வேணாம், ரொம்ப எளிமையா அடுத்தடுத்த விஷயங்களை நான் சொல்றேன். உங்களுடைய ஆதார் கார்டை பயன்படுத்தி எத்தனை சிம் கார்டுகள் வாங்கப்பட்டிருக்கு அப்படின்றத முதல்ல செக் பண்ணணும். இதுக்காக www.sancharsaathi, அதாவது sancharsaathi.gov.in அப்படிங்கிற வெப்சைட்ல போய் வெரிஃபை பண்ணணும். கூகுள்ல இந்த வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா சிட்டிசன் சென்ட்ரிக் சர்வீஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுல no mobile connection in your name அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ள போங்க. உங்களோட மொபைல் ஃபோன் நம்பரை டைப் பண்ணீங்கன்னா ஓடிபி வரும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் எத்தனை ஃபோன் நம்பர் லிங்க் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு தெரியாத ஃபோன் நம்பர் உங்களுடைய ஆதார் கார்டு கூட இணைஞ்சிருந்தது அப்படின்னா அதை நீங்க ரிப்போர்ட் பண்ணலாம். அதை வச்சு அந்த சிம் கார்டு டீஆக்டிவேட் செய்யப்படும். இப்ப நான் சொன்ன இந்த வழிமுறையை கட்டாயமா எல்லாரும் பயன்படுத்துங்க. இல்லாட்டி உங்களுடைய சிம் கார்டை வச்சு யாரோ பண்ணக்கூடிய தப்புக்கு நீங்க கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வேண்டியதா இருக்கும். இப்ப நான் சொன்ன வெப்சைட்டோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதனால இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க உடனடியா உங்களோட போனை ஆதார் கார்டு கூட எந்த அளவுக்கு இணைஞ்சிருக்கு அப்படின்றத வெரிஃபை பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை வேற ஏதேனும் நம்பர் தவறா இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதுல கம்ப்ளைண்ட் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை சைபர் போலீஸ்ல கொடுத்து ஒரு கம்ப்ளைண்டா ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் சேஃபான விஷயம். இப்போ இந்த சைபர் குற்றங்களை தடுக்கிறதுக்காக சிம் கார்டுகள் விஷயத்துல இவ்வளவு கடுமையான ஒரு நிலைப்பாட்டை மத்திய அரசு எடுத்திருக்கிறாங்க. ஆனா இது மட்டுமே இப்படி அதிகரிச்சுட்டு வரக்கூடிய இந்த சைபர் குற்றங்களுக்கு போதுமானதா இருக்குமா, இல்ல மத்திய அரசு வேற ஏதேனும் நடவடிக்கை எடுக்கணுமா? இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தாலோ இல்ல சைபர் குற்றங்களை தடுக்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதேனும் நல்ல யோசனைகள் இருந்தாலோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரியான மக்களுக்கு தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள், மத்திய அரசு கொடுக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லியிலிருந்தே இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.